பழனி தண்டாயுதபாணி சாமி கோயிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்கிறது. இது பற்றிய விவரங்களை தருவதற்காக நம்முடைய செய்தியாளர் ஈஸ்வரன் இணைப்பில் இணைகிறார். ஈஸ்வரன், தற்போது இதற்காக செய்யப்பட்டிருக்கும் சிறப்பு ஏற்பாடுகள் என்னென்ன விவரங்கள்?
பழனி முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழா இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் துவங்கி இருக்கிறது. பழனி முருகன் கோயிலில் விமர்சையாக நடைபெறக்கூடிய திருவிழாக்களில் ஒன்றாக தைப்பூச திருவிழா இருந்து வருகிறது. தைப்பூச திருவிழாவானது இன்றைய தினம் மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் கோவில் வளாகத்தில் கொடியேற்ற விழாவானது நடைபெற்றது. முன்னதாக இந்த கோயில் வளாகத்தில் இருக்கக்கூடிய தங்க கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொடி பாடல்கள் பாடப்பட்டது. தொடர்ந்து முத்துக்குமாரசாமி கோயிலை வலம் வந்து கொடிமரத்தின் முன்பு அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மஞ்சள் நிற கொடியானது சேவல் பொறிக்கப்பட்ட மஞ்சள் நிற கொடி கோயிலை வலம் வந்து அந்த கொடிமரத்தில் ஏற்றி இன்றைய தினம் கொடியேற்றமானது துவங்கியது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை தரிசனம் செய்தனர். இந்த தைப்பூச திருவிழாவானது இன்று முதல் 10 நாட்களுக்கு பழனியில் நடைபெற இருக்கிறது. இந்த 10 நாட்கள் திருவிழாவில் முக்கியமாக வள்ளி தெய்வானை திருக்கல்யாண நிகழ்ச்சி 24ஆம் தேதி மாலையும் 25ஆம் தேதி தைப்பூச திருவிழா தேரோட்ட நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. இந்த தைப்பூச திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் பழனிக்கு பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். தைப்பூச திருவிழாவிற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோயில் நிர்வாகமும் பழனி நகராட்சி நிர்வாகமும் செய்து வருகிறது. தொடர்ந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு வருவார்கள் என்பதனால் தென்மண்டல ஐஜி தலைமையில் 2000 போலீசாரும் பாதுகாப்பு பணியில் சுழற்சி முறையில் ஈடுபடுத்தப்பட்ட உள்ளனர்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஈஸ்வரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.